வாழைத்தோப்பு அழிய, மல்லிகை தோட்டம் வாட, ஆந்தையும் கூகையும் அலற, இவையெல்லாம் அழிவுக்கு அடையாளம் என்கிறாய். அப்படியே ஆகட்டும், அதற்காக எதிரியிடம் இதை சொல்லி வீரத்துக்கு வாய்தா கேட்கட்டுமா?
அத்தான், அத்தான், வீரத்திற்கு ஒரே மனிதர். உங்கள் வீரத்தை கண்டு காதலித்த மங்கை நான். இளமை அனுபவிக்க துடிக்கும் இன்பமெல்லாம் நம் இதயம் நிரம்ப ததும்புகிறது. அத்துடன் வயிற்றிலே கரு, அது முழு உருவாகி வெளிவந்து அப்பா என்று அலறும் போது, கண்ணே நான் அருதாலி குடிகேடி, உன் அப்பாவை காத்து வைத்து உனக்கு காட்ட முடியாத மூதேவி என்று சொல்ல என் நெஞ்சத்திற்கு பலமில்லையே அத்தான். அதற்காகத்தான் அத்தான் உங்களிடம் கெஞ்சி கதறுகிறேன். பொல்லாத வேளை முன்னோக்கி இருப்பது அறிந்தும் போவது சரியா என்று.
எப்போதடி பொல்லாத வேளை? ராகு காலம் பார்த்தா இடி இடிக்கும், நெருப்பு அணையட்டுமே என்று காற்று காத்திருக்குமா? அதுபோல் வீரத்துக்கு வேலி ஏதடி? கடமைக்கு முன் கடமை காட்டுவது மடமை அல்ல.
தங்களோடு கைகோர்த்து வாளேந்தி கைவர் தலை கொய்ய களம் புகுந்திருக்காதா இந்நேரம்? வாயும் வயிறுமாகவே என்னுள் மற்றுமோர் இன்ப உயிரை சேர்த்து காத்து வைத்திருக்கிறேன் அத்தான். அதை உலகையே எட்டி பாராதே என்று எப்படி அத்தான் அழித்து விடுவது?
வெள்ளையம்மா, நீ கூறும் பிள்ளை பாசம் எனக்கு மட்டும் இல்லையா? வரும் யுத்தத்தை அதனால் தடுத்துவிட முடியுமா? நீ வீராங்கனை அல்லவா? கொஞ்சம் யோசித்து பார் வெள்ளையம்மா, யோசித்து பார்.
அத்தான், இன்று விட்டு நாளையாவது நீங்கள் போகக்கூடாதா?
அடி வெள்ளையம்மா, அது நம் பேருக்கு ஊறு தாடாதா? என் வார்த்தையை கேள். வீர போருடை புகுந்து மாறிலே புண்ணுடன் வாழாத தமிழனை வரலாறு மதிக்காது என்பது உனக்கு தெரியாதா? வியாதி பிடித்து ஒரு தமிழன் இயற்கையாகவே சாக நேரிட்டாலும் அப்பிணத்தின் மார் மீது வாள் கொண்டு கீறி வீரச்சாவுக்கு அவனை இலக்காக்கி பின்னர் தான் எரிப்பது இம்மரக்குலத்தின் மாண்பு. இவ்வீர வாழ்க்கை உலகிலே வேறு எங்கேனும் நீ கேட்டதுண்டா? இது நமக்கே சொந்தம். சாத்திரம் காட்டும் கட்டுக்கதைகளில் கூட இத்தமிழன் சரித்திரம் காட்டும் கற்பனை முளைத்ததில்லை அடி. ஆறறிவு படைத்தவளே, சிந்தித்துப் பார். செயல், செயல், அது ஒன்றே நமது வெற்றி.
உங்கள் முடிவு ஒன்றானால் என் முடிவையும் கூறிவிடுகிறேன். உங்களை பிரிந்து என்னால் உயிர் வாழ முடியாது. என்னுள்ளே என் உயிரை உண்டு வாழும் மற்றொரு ஜீவனின் பசி தீர்க்க உதவாமல் என் ஆவி நீங்கிவிட்டார். துடித்து துடித்து தாய் தந்தையரை சபித்து சபித்து வெம்பி வெடித்து சிதைந்து அழிந்து விடும் அத்தான். ஐயோ அத்தான், அத்தான், அந்த கொடுமையை. அத்தான், அத்தான்,
வெள்ளையம்மா, வெள்ளையம்மா, வெள்ளையம்மா,
என் அத்தான் போய்விட்டார். நான் உடனே போக வேண்டும்.
இந்த நிலைமையிலே அம்மா
என்னை தடுக்காதீர்கள், நான் போய்த்தான் தீர வேண்டும். அத்தான், அத்தான்.
வெள்ளையம்மா.